அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது கோவில்ல நமக்கு தெரியாம சில விஷயங்கள் நம்ம பண்றது, அது நமக்கு நன்மைக்கு பதிலாக கெட்டது முடிகிற மாதிரி இருக்கும். அதனால கோவில்கள்ல என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும்.
ஆலயங்களை நம்ம போகும்போது நம்ம செய்யக்கூடிய சில காரியங்கள் நமக்கு நல்ல பலன் கொடுக்காமல் போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவற்றை முதல்ல நம்ம நினைவுல வைத்துக்கணும். கோவிலுக்கு செல்லும் போது கண்டிப்பா குளிச்சுட்டு உடல் மற்றும் மன சுத்தத்தோட போற மாதிரி இருக்கணும். கோவிலுக்குள்ள நுழையும் போது வாசப்படியை மிதிக்காம தாண்டி தான் உள்ள போகணும். கோவில் கருவறை திரை சிலை மூடப்பட்டிருந்தா அந்த நேரத்துல நம்ம கடவுளை வணங்கக்கூடாது. கோவில சாமிக்கு பலிபீடத்துக்கும் இடையே போகவே கூடாது. பலிபீடத்தோட நிழலை கூட நம்ம மிதிக்க கூடாது. கோவில் பரிகாரத்தை சுற்றி வரும்போது பேசிக்கிட்டோ இல்ல வேகமாவோ வரக்கூடாது. நம்மளோட மனம் முழுவதுமே நமக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தா அந்த வேண்டுதல் வைத்து நடக்கணும். அப்படி இல்லைன்னா இறைவனோட நாமத்தை மனதுல சொல்லிட்டு நம்ம நடக்கிற மாதிரி இருக்கணும். அதே போல கோவில இருக்கக்கூடிய சாமி சிலைகள் நம்ம தொட்டு வணங்கக்கூடாது. காரணம் ஏன்னா நம்ம கிட்ட ஆல்ரெடி ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருக்கும், அது அந்த தெய்வத்தோட சிலைகளுக்கு பாதிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பாதிக்கும் போது மற்றவங்களுக்கு அதனால பாதிப்புகள் உண்டாகிற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கோவில் இருக்கக்கூடிய சிலைகளை தொடாதீங்க. அதன் மூலமா உங்களுக்கு கெடுதலே வர மாதிரி இருக்கும். கொடி மரத்தோட அருகில சிறிது நின்று வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல அந்த இடத்துல சில கோயில விழுந்து வணங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அங்க நின்று அது வணங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சிவ ஆலயங்களுக்கு நம்ம போனோம்னா கண்டிப்பா நம்ம அங்க கொஞ்ச நேரம் உட்காரணும். அங்க சிவனை நினைத்து கொஞ்சம் தியானம் பண்ணணும். இதுவே பெருமாள் கோவிலுக்கு நம்ம போனோம்னா அங்க உட்காரணுங்கிற அவசியம் கிடையாது. உட்காராமே நம்ம நேரடியா வீட்டுக்கு வரலாம். கோவிலுக்கு செல்லும்போது இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதே போல கோவிலுக்கு போனீங்கன்னா நேரா உங்க வீட்டுக்கு வர மாதிரி பாருங்க. அடுத்தது கோவில்ல போறதுக்கு முன்னாடி நீங்க தான தர்மம் பண்ணலாம். சில பேர் கோவில்ல இருந்து வெளியே வரும்போது அங்க உள்ளவங்களுக்கு வந்து தான தர்மம் பண்றோம், அதை பிச்சை போறோம்னு சொல்லி காசு போடுவாங்க. இது ரொம்பவும் தவறான ஒரு விஷயம். இதை பண்ணாதீங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம கொண்டு வரக்கூடிய புண்ணியங்கள் நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அதனால அதை பண்ண தேவையில்லை. நேரடியா உங்க வீட்டுக்கு வாங்க. அதே போல உங்க நண்பர்கள் வீடு இது போல எங்கேயும் போயிடும்.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு 1000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ் சாண்டு மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.